பீகார்ல நடந்த தேர்தல் பிரச்சாரத்துல நம்முடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின், தேஜஸ்வி யாதவ், ராகுல் காந்தி இவங்க மூணு பேருமே ஒன்னா போய் அங்க பாஜகவுக்கு எதிராக பயங்கரமா கத்திக்கிட்டு இருந்தாங்க. பீகார்ல பல இடங்கள்ல யாத்திரை மாதிரி எல்லாம் போய் அங்க இருக்கக்கூடிய மக்களை சந்திச்சு கத்திக்கிட்டே இருந்தாங்க. இந்த நிகழ்ச்சியானது பீகார்ல தர்பங்கா அப்படின்ற ஒரு இடத்துலயும் நடந்தது. அங்க காங்கிரசுடைய தலைவரா இருக்கக்கூடிய முகமது நௌஷாத் அப்படின்ற நபர் இதுக்காக சிறப்பான மேடைகள்லாம் போட்டு சிறப்பு நிகழ்ச்சிக்கு ஏற்பாடும் பண்ணியிருந்தாரு. போன மாசம் கைது செய்யப்பட்டு அதுக்கப்புறமா ரிலீஸ் பண்ணப்பட்டிருக்கக்கூடிய காங்கிரஸை சேர்ந்த ரஃபீக் அப்படின்ற ஒரு நபர் அந்த மேடையில ஏறி அங்க இருந்த மைக்கை புடுங்கி மோடி அவர்களுக்கு எதிராகவும் மோடி அவர்களுடைய தாயாரையும் ரொம்ப ரொம்ப அசிங்க அசிங்கமா கொச்சையாலாம் பேசியிருந்தாரு. அந்த சம்பவம் எந்த அளவு சர்ச்சையாச்சு, அதுக்கப்புறமா பாஜகவினர் அதுக்கு எப்படி ரியாக்ட் பண்ணாங்க, என்ன மாதிரியான பதிலடிகள் கொடுத்தாங்க அப்படின்றத நாம ஆல்ரெடி பார்த்திருந்தோம். அதெல்லாம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா நம்முடைய மோடி அவர்கள் ஃபாரின்ல இருந்து இந்தியாவுக்கு திரும்பி வந்ததுக்கு அப்புறமா இந்த விவகாரங்களை குறித்து, அதாவது மோடி அவர்களையும் மோடியின் தாயாரையும் அசிங்க அசிங்கமா பேசியிருந்தாங்க இல்லையா, இதை பத்தி எல்லாம் நம்முடைய மோடி அவர்கள் பேசியிருக்காரு. இந்த காங்கிரஸ்க்கு ஆர்ஜேடிக்கு பதிலடியும் கொடுத்திருக்காரு. பாருங்க, இந்த காங்கிரஸும் ஆர்ஜேடியும் எந்த அளவு தரம் தாழ்ந்து போயிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எங்க அம்மா அரசியல்ல இல்லவே இல்ல, அவங்க இப்போ உயிரோடவும் இல்ல, அவங்க இந்த உலகத்திலேயே இல்ல. ஆனா இந்த காங்கிரஸ்காரங்களும் ஆர்ஜேடி காரங்களும் எங்க அம்மாவை அசிங்க அசிங்கமா பேசுறாங்க. பெண்களுக்கு இவங்க தரக்கூடிய மரியாதையை பாருங்க, தாய்மார்களுக்கு இவங்க தரக்கூடிய மரியாதையை பாருங்க. அடுத்த முறை இவங்க ரோட்ல நடந்து வந்தாங்கன்னா நீங்க எதிர்த்து கேள்வி கேளுங்க, பெண்களை இப்படிதான் நீங்க பேசுவீங்களான்னு நீங்க எதிர்த்து கேள்வி கேளுங்க. இந்த உலகத்துல இல்லாத என் தாயை குறித்து எப்படி உங்களால இப்படி இழிவா பேச முடிஞ்சது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி நம்முடைய மோடி அவர்கள் கண்ணீர் விட்டு அழுதுட்டாரு. மோடி அவர்களுடைய இந்த ஒரு பேச்சை கேட்டு அங்கிருந்த பாஜக தலைவர்களும் கண்ணீர் விட்டு அழுதுருக்காங்க.
बच्चों से बड़ा मां के लिए कुछ नहीं होता है। मैंने भी बचपन से अपनी मां को ऐसे ही रूप में देखा। उन्होंने बहुत गरीबी में बहुत सारी तकलीफें सहते हुए अपने परिवार को, हम सब भाई बहनों को पाला।
பீகார்ல தேர்தல் நடக்க போகுது. சோ பாஜகவுக்கு எதிராக இந்த என்டிஏ கூட்டணிக்கு எதிராக இவங்க எல்லாம் போயிட்டு அங்க பிரச்சாரம் பண்ணுவாங்கன்னு பார்த்தா பாஜகவை திட்டுறாங்க, மோடியை பச்சை பச்சையா திட்டுறாங்க, மறைந்த அவருடைய தாயார அசிங்க அசிங்கமா பேசுறாங்க. தேவையில்லாத சர்ச்சைகளை பரபரப்பை ஏற்படுத்தி பீகாருடைய தேர்தலை பாஜகவுக்கு சாதகமா பாஜகவுக்கு சாதகமான களமா மாத்தி வச்சிருக்காங்க. உண்மையாலே எங்க பீகாருடைய தேர்தல் களம் இப்போ பாஜகவுக்கு ஆதரவாக மாறி போய் கிடக்குது. இதெல்லாம் பண்ணது யாரு?
காங்கிரஸ். இந்த காங்கிரஸ்காரங்க தான் மோடியை இழிவுபடுத்தணும், மோடியை அசிங்கப்படுத்தணும், நாம அவரை குறித்து இது மாதிரி இழிவா பேசினாதான் அவருடைய தரமானது கீழே இறங்கி வரும், மக்கள் அவரை பார்த்து கேள்வி கேட்பாங்க அப்படின்ற மாதிரி தப்பா இவங்க நினைச்சுக்கிட்டு இத மாதிரி கல்லை தூக்கி தூக்கி அடிச்சிட்டு இருக்காங்க. நீங்க மோடியை வீழ்த்துறதுக்கு இது மாதிரி கல்லை தூக்கி அடிச்சீங்கன்னா அவர் ஒண்ணு விழுந்துட மாட்டாரு, அவர் ஒண்ணு கீழே விழுந்துட மாட்டாரு. அதுக்கு பதிலா நீங்க தூக்கி போடுறீங்க பாத்தீங்களா கல்லு, அந்த கல்லெல்லாம் சேர்த்து வச்சு அந்த கல்லை வச்சு ஒரு படிக்கட்டை கட்டி அந்த படிக்கட்டுல ஏறி மனுஷன் போயிட்டே இருப்பாரு. நீங்களா மோடிக்கு சாதகமா ஏதாச்சும் ஒரு விஷயம் பண்ணீங்கன்னா அதன் மூலியமா மோடி அவருடைய இமேஜ் ஒரு ஐம்பது சதவீதம் மட்டும்தான் உயரும். அந்த இடத்துல பாஜக ஒரு ஐம்பது சதவீதம் மட்டும்தான் வளரும். அதுவே நீங்க மோடிக்கு எதிராகவோ பாஜகவுக்கு எதிராகவோ ஏதாச்சும் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதன் மூலியமா ஆயிரம் சதவீத வேகத்துல பாஜக அங்க வளரும். அதே மாதிரி ஆயிரம் சதவீதம் மோடியோட இமேஜ் இன்னும் அதிகமாகும். சிம்பிளா சொல்லணும்னா நீங்க மோடிக்கு எதிராக பேசினாலும் சரி, மோடிக்கு ஆதரவாக பேசினாலும் சரி, அங்க மோடியோட இமேஜ் ஆனது உயரதான் போகுது, பாஜக வளரதான் போகுது. இது மாதிரியான விஷயங்கள் இன்னைக்கு நேத்திக்கு நடக்கிறது கிடையாது, காலங்காலமா இப்படிதான் நடந்துட்டு இருக்கு. இதெல்லாம் ஏன் இந்த எதிர்கட்சிக்காரங்க புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்கன்னு தான் உண்மையிலேயே புரிய மாட்டேங்குது. இப்போ ஒரு ரெண்டு நாளா எதிர்கட்சிகளா இருக்கக்கூடிய காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், டிஎம்சி, அப்புறம் இங்க விடியா மாடல் ஆட்சி தரக்கூடிய நம்முடைய திராவிட மாடல் அரசு, இவங்க எல்லாருமே பயங்கரமா கத்திக்கிட்டே இருக்காங்க. மோடி பேசாத பேச்சா, மோடி சோனியா காந்தியை குறித்து என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா, ஆர்ஜேடியை குறித்து இவர் என்னெல்லாம் பேசியிருக்காரு தெரியுமா, நிதிஷ்குமாரை குறித்து எவ்வளவு மோசமாலாம் மோடி பேசியிருக்காரு தெரியுமா, ராகுல் காந்தியையும் பிரியங்கா காந்தியையும் பிரியங்கா காந்தியோட கணவர் ராபர்ட் வாத்ராவையும் எவ்வளவு மோசமாலாம் இந்த பாஜக காரங்க மோடி எல்லாம் பேசியிருக்காங்க தெரியுமா, மம்தா பானர்ஜியை எவ்வளவு இழிவாலாம் பேசியிருக்காங்க தெரியுமா அப்படின்ற மாதிரிலாம் கத்திக்கிட்டே இருக்காங்க. ஏன்னா டேய், உங்ககிட்ட நாங்க கேட்கிற கேள்வி என்ன, மோடியை ஏன்டா இவ்வளவு அசிங்க அசிங்கமா பேசுறீங்க, இறந்து போனா உங்களுடைய அம்மாவை ஏன்டா இவ்வளவு பச்சை பச்சையா பேசுறீங்க அப்படின்ற மாதிரி தானே கேட்கறோம். ஆனா நீங்க என்ன சொல்றீங்க, ஏன் அவங்க பேசலையா, ஏன் இவங்க பேசலையா, நாங்க மட்டும்தான் பேசுறோமா அப்படின்ற அப்படிங்கிற மாதிரி ஏன்டா சொல்றீங்க? இங்க இருக்கக்கூடிய தற்கொலை திமுக ஊபிஸ்கள் பேசுவானுங்க பாத்தீங்களா, அதே மாதிரிதான் அங்க இருக்கக்கூடியவர்களும் பேசிட்டு வராங்க. இவங்க சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள் இதெல்லாத்தையும் பார்க்கும்பொழுது எனக்கு கொஞ்சம் கியூரியாசிட்டியா இருந்ததுங்க. அப்படி என்னதான் நம்முடைய மோடிஜி கடந்த காலங்கள்ல பேசியிருப்பாரு, இவங்களுடைய தலைவர்களுக்கு எதிராக பேசியிருப்பாரு, என்னெல்லாம் சொல்லி திட்டிருப்பாரு அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப ஆர்வமா இருந்துச்சு. அதனால நான் என்ன பண்ணேன், தேடினேன் என்னென்னலாம் சொல்லியிருக்காரு, சோனியா காந்தியை குறித்து நம்முடைய மோடிஜி என்னெல்லாம் சொல்லியிருக்காரு, மற்ற கட்சிகளை குறித்து இவரு என்னெல்லாம் விமர்சனம் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத நான் கொஞ்ச நேரம் உட்கார்ந்து தேடினேன். அப்போ எனக்கு ஒரு சில விஷயங்கள்லாம் கிடைச்சது. அதெல்லாம் பார்க்கும் பொழுது உண்மையிலேயே செம காமெடியா இருந்தது. உண்மையிலேயே நம்முடைய மோடிஜி கடந்த காலங்கள்ல வச்சு செஞ்சிருக்காருங்க, அத்தனை பேரையும் கதற விட்டுருக்காரு. அதனாலதான் இப்போ இவங்க எல்லாருமே மோடிஜி பிரதமர் ஆனதுக்கு அப்புறமா கதறிட்டு இருக்காங்க. அவர் பேசக்கூடிய ஒவ்வொரு விஷயத்துக்கும் அவர் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலுக்கும் இவங்க எல்லாருமே இப்படி அழுது புரண்டு கதறாங்க. நம்முடைய மோடிஜி செஞ்ச ஒரு ரெண்டு விஷயத்தை பத்தி மட்டும் நான் உங்களுக்கு இப்போ எடுத்து சொல்றேன். பாஜகவின் மூத்த தலைவரா இருக்கக்கூடிய திரு எல் கே அத்வானி அவரு ரெண்டாயிரத்தி நாலுல பாரத் உதய் யாத்ரா அப்படின்ற மாதிரி ஒரு யாத்ராவை நடத்தியிருந்தாரு. அதுல நம்முடைய மோடிஜி சோனியா காந்தியை கடுமையா தாக்கி பேசியிருந்தாரு. அந்த நேரத்துலதான் நம்மளுடைய மோடிஜி சோனியா காந்தியை பார்த்து சோனியா காந்தி ஒரு ஜெர்சி பசு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு.
அதாவது பெருசா ஒண்ணும் கிடையாது, ரொம்ப மோசமான கமெண்ட்லாம் ஒண்ணும் கிடையாது. சோனியா காந்தி இந்தியர் இல்ல இல்லையா, அதனால ஜெர்சி பசு அப்படின்ற மாதிரி சோனியா காந்தியை கலாய்க்கிற மாதிரி இந்த ஒரு வேர்டை அவர் யூஸ் பண்ணியிருந்தாரு. இதெல்லாம் அந்த நேரத்துல பயங்கர சர்ச்சையா மாறி போச்சு. காங்கிரஸ் பயங்கரமா ஆட்டெல்லாம் போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறமா நம்முடைய மோடிஜி அவர்கள் இது மாதிரி சொன்னதுக்கு வருத்தம் கூட தெரிவிச்சிருந்தாரு. சோனியா காந்திய அப்போ ஜெர்சி பசுன்னு சொன்னதை இப்போ தூக்கின்னு வந்து இந்த எதிர்கட்சிகள் முதலை கண்ணீர் வடிக்கிறாங்க. மம்தா பானர்ஜியை தீதின்னு சொன்னதை வச்சுக்கிட்டு இப்ப வந்து பெருசா பேசிட்டு இருக்காங்க. நிதிஷ்குமார் இருக்காரு இல்லையா, அவருக்கு டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி மோடி சொல்லியிருந்தாரு. அதெல்லாம் பெரிய மேட்டர்னு சொல்லி இவங்க இப்ப பேசிட்டு இருக்காங்க. ஏங்க, நீங்க அசிங்க அசிங்கமா பேசுனதும் பச்சை பச்சையா பேசுனதும் மோடிஜி ஜெர்சி பசுன்னு சொன்னதும் ஒன்னா? இப்பயும் பாருங்களேன், இவங்க மோடிக்கு நாங்க பதிலடி தரோம்னு சொல்லிட்டு ஒரு சில சம்பவங்கள்லாம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அது கூட அவங்களுக்கு சாதகமா போய் முடிய மாட்டேங்குது, பாஜகவுக்கு சாதகமா தான் போய் முடியுது, மோடிக்கு ஆதரவாகத்தான் போய் முடியுது. ஆக்சுவலா இங்க பல பேருக்கு சோனியா காந்தியை நம்முடைய மோடிஜி ஜெர்சி பசுன்னு சொன்னது தெரியவே தெரியாது. நானே சில விஷயங்களை தேடி பார்க்கும்பொழுதுதான் நம்முடைய மோடிஜி இது மாதிரி ஜெர்சி பசுன்னு சோனியா காந்தியை குறிப்பிட்டு சொல்லியிருக்காரு அப்படின்றதே தெரிஞ்சது. எனக்கே தேடி பார்க்கும் போதுதான் தெரிஞ்சுது. ஆனா இது எதிர்கட்சிகளை பாருங்களேன், நாங்க மோடிக்கு பதிலடி தரோம்னு சொல்லிட்டு இத மாதிரி விஷயங்களை எடுத்து போட்டு காங்கிரஸ் உடைய மானத்தை தான் வாங்கிட்டு வராங்க, சோனியா காந்தியுடைய மானத்தை தான் வாங்கிட்டு வராங்க, ராகுல் காந்தியுடைய மானத்தை தான் வாங்கிட்டு வராங்க. இப்ப பொதுமக்களை என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, மோடி ஒண்ணும் அசிங்க அசிங்கமா பேசலையே, மோடி ஒண்ணும் பச்சை பச்சையெல்லாம் பேசலையே, சாதாரணமா ஜெர்சி பசு தானே சொல்லியிருக்காரு, இதுல இழிவுபடுத்துற மாதிரியான விஷயங்கள் எதுவுமே இல்லையே அப்படின்ற மாதிரி மக்களை இந்த எதிர்கட்சிகளை பார்த்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆக்சுவலா விண்டேஜ் மோடிஜி இருக்காரு இல்லையா, அவரு பண்ணாத சம்பவங்களே கிடையாது. இப்ப வேணா அந்த மனுஷனை பாக்குறதுக்கு சாந்தமா இருக்கலாம், ஆனா இருபது இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அந்த மனுஷன் இருந்த ஸ்டேட்டஸே வேற. அந்த காலகட்டங்கள்ல மோடி இருந்த மாதிரி இப்ப மட்டும் இருந்திருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது முதலமைச்சரா மோடி இருக்கும் பொழுது எப்படி இருந்தாரு, எவ்வளவு அக்ரெசிவா இருந்தாரு, அத மாதிரி மட்டும் பிஎம் ஆனதுக்கு அப்புறமா மோடி இருந்திருந்தாருன்னா இந்நேரத்துக்கு இந்த பாரதம் ஹிந்து ராஷ்டிரமா மாறி இருக்கும். இன்னும் சொல்ல போனா ஹிந்து ராஷ்டிரமா மாறி எட்டு வருஷமா இருக்கும். We miss that vintage badass Modi. உண்மையாலேயே அந்த ஒரு மோடியை நாங்க எல்லாருமே மிஸ் பண்றோம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.